கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். இந்த வசனம் எதுக்குன்னா, ஜலப்பிரளயத்துக்கு பிறகு மக்கள் பெருக தொடங்கும் போது அவங்க எல்லாத்துக்கும் ஒரே பாஷை இருந்துச்சு. அப்போ அவங்க வந்து பாபேல் அப்படிங்கிற ஒரு கோபுரம் கட்டினாங்க. கோபுரம் எது கட்டினாங்கன்னா, நம்ம வானத்தை அளவு ஹெவன் கோ டு ஹெவனுக்கு நம்ம கத்துறதுக்கு கட்டுற மாதிரி, அதை வானத்தை இங்கிலீஷ் பைபிளில் ஹெவன் வரன்னு போட்டிருக்கோம். அது வரம் கட்டுவாங்க. அவங்க கட்டி தேவனுக்கிட்ட பார்க்க போகிற மாதிரி அவங்களுடைய மேன்மையை கட்டுவாங்க. எங்கெல்லாம் பைபிளில் தன் சுய மேன்மை சுய பெருமையை நிலைநாட்ட எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் பயங்கர அழிவு கர்த்தர் கொடுத்துருப்பார். அது நேபுகாத்நேச்சராக இருக்கட்டும், இதுலேயும் அவங்க போகும்போது கர்த்தர் பார்க்க வர்றாரு. ஸோ அந்த எண்ணம் மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி கூட உலகம் ஃபுல்லாக ஒரே மொழி இருந்திருக்கலாம். அப்போ அவங்க எல்லோரும் ஒரே இதாக இருக்கும்போது அங்கே ஒரு அது எல்லாம் ஒன்றா இருந்து தேவனுக்கு விரோதமாக, தேவனுக்கு ஏதாவது பிசாசே கீழே உள்ள காரணம் என்னது, நான் அவர்களுடைய சிங்காசனத்துக்கு மேலாக என்னுடைய ஸ்தலத்தை போடுவேன் நினைக்கும் போது தான் அவன் கீழே வரான். ஸோ அந்த மேலே நோக்கி பார்க்கக்கூடிய அந்த பெருமையான எண்ணம் வரும்போது மக்கள்கிட்ட சிதற பண்ணுதார். அன்னைக்கு சிதற பண்ணும்போது தான் உலகம் ஃபுல்லாக மொழிகள் சிதறி இப்போ இருக்குது. நம்மளும் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தில் பெருமையான எண்ணம் வச்சுருப்போம்னா, நம்ம அழகை குறித்தோ, படிப்பை குறித்தோ, பணத்தை குறித்தோ, செல்வம் நம்ம செல்வாக்கு குறித்தோ, இல்லை ஏதோ ஒரு குடும்ப பேரை பாரம்பரியம் குடும்ப பேக்ரவுண்டை வச்சு ஏதோ ஒரு பெருமை இருக்குமானால் கண்டிப்பாக அது நமக்கு பின் காலத்தில் பெரிய ஒரு அழிவுக்கு அதுக்கு ஆயத்தமாயிரும். அது எந்த பெருமையெல்லாம் வச்சுட்டு தாழ்ந்த மனதோடு கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தருடைய கிருபையை காத்துக்கொள்ளும். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.